என் தோழி ஒருத்தி ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாள். ஒரு தமிழ் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணிடத்தில் கேட்டேன், மீன் சாப்பிட்றீங்களே, பச்சையா சாப்பிட்றீங்களே, நாராதான்னு கேட்டேன். ஒரு நியாயமான கேள்வி தானே. பச்சையா மீன் சாப்பிட்டா வாசனையா இருக்காதா, துர்நாற்றம் வீசாதான்னு கேட்டேன். அதுக்கு அந்த பெண் சொன்ன பதில், துர்நாற்றம் வீசுவதற்கு முன் நான் சாப்பிட்டு விடுவேன் என்று சொன்னார். இப்போ நாமெல்லாம் சாப்பிட்றது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது சாப்பிட்டுருவேங்கிறார். எப்படி சாத்தியம்னு கேட்டேன். உயிருள்ள மீன் தான் நாங்கள் சாப்பிடுவோம், எங்கள் பண்பாடு அது என்று சொன்னார். நான் தேடி போனேன், எப்படி உயிருள்ள மீனை சாப்பிடுவது? எப்படியும் வலையில பிடிச்சா செத்து தானே போகும். செத்ததற்கு பிறகு கூட உடலிலே சூடு இருக்கின்ற பொழுதே எந்த மீனை சாப்பிட்டுறோமோ சமைச்சிடறோமோ அதில் வீச்சம் வராது. இப்படி ஒரு கான்செப்டை அந்த பெண் சொல்கிறாள். நான் கொஞ்சம் தேடி போனேன். ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்து, வாழ்வியலுக்கு ஏற்ற ஒரு கருத்து வந்தது. அதனால் தான் இந்த அசைவ உணவு பற்றி சொல்லுகிறேன். மேடையில் இருக்கக்கூடிய ரெண்டு பெரியவங்களும் வெஜிடேரியன். ஆனாலும் அடுத்தவர்கள் சைவ உணவை பார்த்து முகம் சுளிக்காத பெருந்தன்மையாளர்கள். வேட்டைக்கு போகும்பொழுது, கடலிலே மீன் வேட்டைக்கு போகின்ற பொழுது உயிருள்ள மீனை கொண்டு வரத்துக்கு முடிவு செய்யறான் ஒரு ஜப்பானிய மீன் பிடிப்பாளர். அவன் போறவன் என்ன பண்றான், போய் மீன் பிடிச்சிட்டு வரும்போது மீனெல்லாம் செத்துருது, உயிரோட இல்லை, அவனால விற்க முடியல. அதனால என்ன பண்றான், அங்கிருந்து மீனை பிடிச்சி ஒரு பேரல்ல தண்ணி வச்சிருக்கான், அந்த தண்ணியில போட்டுறான். உயிரோட இருக்கு மீன். வந்தாலும் பார்த்தா அந்த உயிர்ப்பு இல்லை, ஒரு பிணவாடை தான் அதில் அடிக்குது. கடலில் நீந்திய மீனால் பேரல்ல இருக்கிற தண்ணியில நீந்த முடியல. இது ஒரு மீனனுடைய சைக்காலஜி. உடனே அவன் என்ன பண்ணா, இந்த பேரல்ல ஒரு 2 சொரா மீனை போட்டான். மீனை பிடிச்சி அதுக்குள்ள போட்டான். இந்த சொரா மீன் மற்ற மீன்களை சாப்பிடுவதற்காக அலைகின்ற பொழுது அந்த சுறாவின் வாயிலே மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று தப்பிக்கின்ற அந்த வேகத்திலேயே உயிருடன் அந்த மீன்கள் வந்து கரை சேர்ந்தன என்று அவன் சொன்னான். நான் யோசித்து பார்க்கிறேன், யாருடைய வாழ்க்கையில் அதிர்ச்சியான திருப்பங்கள் இருக்கின்றனவோ, யாருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய எதிர்பாராத அதிர்ச்சிகள் காத்திருக்கின்றனவோ அவர்கள்தான் உயிருடன் இருக்கிறார்கள், உயிர்ப்புடன் இருக்கிறார்களே தவிர எல்லாம் கிடைத்தவர்கள் ஒரு பிண நிலையில் தான் இருக்கிறார்கள். வாழ்க்கையை எப்படி நாம் உயிர்ப்புடன் கொண்டு வருவது? ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாம் பேச்சாளர்கள், சான்ஸே இல்லை, மீட்டிங்கே இல்லை. ஆனாலும் சும்மா இருக்க மாட்டாங்க நிகழ்ச்சி அமைப்பாளர்கள். எங்க எல்லாரையும் ஜூம்ல பேச கூப்பிடுவாங்க.
சுகி சிவம் ஐயா அவர்கள் ஒரு முறை தொலைபேசியில் என்கிட்ட சொன்னார், அம்மா இந்த ஜூமில் பேசுறது கடுப்பா இல்லை? ஆமாய்யா கடுப்பா இருக்கு. சரி ஜெயிப்போம் பார்ப்போம் அப்படின்னு ஃபோன் வச்சுட்டார். நான் யோசிச்சு பார்க்குறேன், ஒரு லேப்டாப்பை திறந்து வச்சுட்டு மனிதர்களே இல்லாத ஒரு இயந்திரத்திற்கு முன்னால் பேசியிருக்கிறோம் 2 ஆண்டுகள். அது எப்படி தெரியுமா? சுறா வாயில் மாட்டி செத்து போகாமல் இருப்பதற்காக நாங்கள் துடித்த துடிப்பு தான் ஜூம் மீட்டிங்கிலும் பேசிக்கொண்டு இந்த பேச்சு பழக்கத்தை கீழே போடாமல் எடுத்து நிறுத்தி 2 ஆண்டுகளுக்கு அப்புறமாக கிடைக்கின்ற மீட்டிங்கில் அதே உயிர்ப்புடன் பேசுவதற்கு காரணமாக இருக்கிறது. எத்தனை பேர் நிற்காமல் நதி போல ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ விபத்துகள், எத்தனையோ ஆபத்துகள், அதிர்ச்சியான திருப்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. எத்தனை பேர் அதை எதிர்கொள்கிறோம்? இப்படி நான் சொல்கிறேன், ஒரு விளக்கு இருக்கிறது. விளக்கிற்கு பேச தெரியாது. விளக்கின் பெருமையை அதன் வெளிச்சம்தான் பேசும். அப்படித்தான் சாதனையாளர்கள் பேசுவதில்லை, அவர்கள் சாதனைகள் தான் பேச்சு பொருளாகின்றன. எத்தனை பேர் சாதனைகளை பேச்சு பொருளாக மாற்றி இருக்கிறோம்?